நாம் இன்றைக்கி கோயம்புத்தூர் ஸ்பெஷலில் தக்காளி பஜ்ஜி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோங்க. இது வந்து இட்லி, தோசை, ஒயிட் ரைஸுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். இன்றைக்கி நாம் குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஸோ ஒரு 10-15 நிமிஷத்தில் செய்து முடிக்கலாங்க. ஓகே, இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹாய், வணக்கம். என் பேர் Biji. Welcome to my channel. First இந்த ரெசிபிக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க.
வெயிட் பண்ணி ஸ்டாப் பண்ணு ஃபஸ்ட்.
குக்கர் சூடானதும் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய் எடுக்கலாங்க, நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்தால் கூட பிரச்சனை கிடையாது. 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்து, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்க்கலாங்க. நல்லா வறுபடட்டுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் நாம் கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு வெங்காயம் எடுத்துருக்கீங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுபடணும். வெங்காயத்தில் நிறம் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும், பார்த்துக்கோங்க. வெங்காயத்தில் பச்சை வாசனை எல்லாம் போனதுமே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கிள்ளு போட்டுக்கோங்க. பூண்டு அரைச்சி வச்சுருந்தீங்க, அந்த பூண்டையும் சேர்க்கலாம். பூண்டை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த உரல் கல் இருக்கும்ல, ஸோ அதில் இருந்தால் பூண்டை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா குறை குறைப்பாக அரைச்சி அப்படி சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் வரை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. 7-8 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லை, தக்காளி சேர்க்கலாம். இது கூடவே 4 சைஸ் அளவு தக்காளி சேர்த்துருக்கீங்க. நான் கட் பண்ணி தான் போட்டிருக்கேங்க. நீங்கள் குறை குறைப்பாக கூட அரைச்சி போடலாம். தக்காளியை நாம் இப்படி கட் பண்ணி சேர்க்கும்போது நமக்கு அந்த டேஸ்ட் தெரியும், ட்ரெடிஷ்னலான அந்த டேஸ்ட் நமக்கு தெரியுங்க. ஸோ அதனால தான் நான் தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேங்க. நீங்கள் மசஜியும் போடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நாம் இன்றைக்கி குக்கரில் தான் பண்ண போகிறோங்க. அதனால் நல்லா வேக வச்சு தான் நாம் பண்ணணும்னு தேவையில்லைங்க.
கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கோங்க. தக்காளி மூழ்குத அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்தா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இட்லி தோசைக்குனா கெட்டியாகவே வச்சுக்கோங்க. கெட்டியாக வேணும் அப்படின்னா நான் சொன்னது மாதிரி தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் மூடி போட்டு மூடிக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 விசிலில் ஆஃப் பண்ணிக்கலாம். 4 விசில் வந்துட்டுங்க. இது இப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். குக்கரில் அந்த ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகட்டும். அது வரைக்கும் அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். நல்லா பிசைஞ்சிருக்குங்க. நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. அதாவது நல்லா மசைஞ்சு வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து பொட்டேட்டோ மேட்சர் இருந்தால் கூட அதை வச்சு நீங்கள் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளோ தூரத்துக்கு கடைஞ்சி எடுக்கணுமோ அவ்வளோ தூரத்துக்கு தக்காளி பஜ்ஜி ருசி கொடுக்கும். ஸோ எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக பெர்ஃபெக்டாக தக்காளி பஜ்ஜி நம்மளும் செய்ய முடியுங்க. அடிக்கடி விரும்பி கேட்பாங்க. இப்போ நாம் சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க. சூப்பராக பெர்ஃபெக்டான தக்காளி பஜ்ஜி நாமளும் செய்யலாங்க. இட்லி தோசைக்கெல்லாம் நீங்கள் அடிக்கடி இப்படி பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க.